லண்டன் விமான நிலையத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஈழத்தமிழர்கள். அண்மை காலமாக கனடா மற்றும் பிரித்தானியாவுக்கு பல்வேறு விசா மூலம் ஈழத்தமிழர்கள் செல்கின்றனர். இதற்காக பெருந்தொகை பணத்தையும் செலவு செய்கின்றனர். இதற்காக முகவர்களின் உதவியும் நாடப்படுகிறது. இந்நிலையில் முகவர்களின் உதவியுடன் பிரித்தானியாவுக்கு சென்ற இருவர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இந்த தகவலை லிவர்பூல் பகுதியில் குடிவரவு தொடர்பான ஆலோசனைகளை வழங்கி வரும் சட்டத்தரணி ஒருவர் உறுதி செய்துள்ளார். முகவர்களின் வழிகாட்டலுக்கமைய ஒர்க் விசா மூலம் இளம் தம்பதி ஒன்று பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளது. லண்டன் விமான நிலையத்தை சென்றடைந்த தம்பதிகள் தொடர்பில் சந்தேகமடைந்த குடிவரவு அதிகாரிகள் இருவரையும் தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது இருவரும் மாறுபட்ட தகவல்களை வழங்கிய நிலையில் அவர்கள் போலியான முறையில் பிரித்தானியாவுக்குள் வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. ஒருவருக்கு ஒர்க் விசா கிடைத்த நிலையில் மற்றுமொரு நபர் டிபெண்டன்ட் விசா மூலம் அழைத்து வரப்பட்டுள்ளார். எனினும் அவர்கள் இருவரும் திருமணமான உண்மையான தம்பதிகள் இல்லை என்று அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்நிலையில் பிரித்தானிய சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சமகாலத்தில் பிரித்தானியாவில் கடுமையான சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ள போதும் ஈழத்தமிழர்கள் கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து ஏமாந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.